ஹாய் ஹலோ welcome. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பொண்ணை வந்து எப்படி வளர்க்கணும், ஒரு மாப்பிள்ளையை வந்து எப்படி வந்து வீட்டுக்கு வந்து வர வச்சு வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து கிட்ட தாங்க வந்து கற்றுக்கணும். ஆனால் இவங்க வந்து அன்னபூர்ணியே வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த இடத்துல வந்து அன்னபூர்ணியை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்திட்டாங்க. ஆனால் மறுபடியும் வந்து அன்னபூர்ணி வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. எதுக்காக வந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் முதல்ல நிறுத்துங்க, நான் பேசுகிறத வர்றதை மட்டும் வந்து இந்த வீட்டில் வந்து காது கொடுத்து கேட்குறதா இருந்தால் நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு இங்கே யாரும் வந்து காது கொடுத்தாலாம் வந்து கேட்கல, நீங்கள் முதல்ல வந்து கிளம்புங்க. ஏய் ரஞ்சிதா, ஏய் ராஜேஸ்வரி, உனக்கு அவ்வளோதான் மரியாதை, நீ வந்து மூடிக்கிட்டு இரு, அவ்வளோதான் உனக்கு வந்து மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு பயங்கரமாக வந்து அந்த இடத்துல வந்து கத்திடுறாங்க. உடனே அந்த சத்தத்தை கேட்டு வந்து நம்ம விஜய் வந்து மேலேருந்து வந்து தப்பு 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 தப்பான்னு ஓடி வந்து கீழே வராங்க. என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கறதுக்காக அப்படி வந்து வரும்போது, வாங்க மாப்பிள்ள நீங்களும் வந்து வாங்க, நீங்களும் வந்தால் தான் இந்த இடத்துக்கு வந்து கரெக்டாக இருக்கும். என் பொண்ணு வந்து என்னை வந்து அன்றைக்கி வந்து வீட்டை விட்டு அமிச்சதுமே வந்து அவங்க ரூமில் போயிட்டு வந்து கேட்டிருக்கா. அப்போ வந்து தைரியமாக வந்து நான் தான் வந்து பண்ணேன், என்னடி பண்ணுவேன் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்கள் அக்கா சொல்லியிருக்காங்களே, அந்த ஆதாரம் பாருங்கள், வீடியோ ஆதாரம் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காட்டுறாங்க. உடனே வந்து நம்ம விஜய் இருந்துட்டு செம்ம கோவம் வருது. அது எப்படி நீங்கள் வந்து அவங்கள வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்டா மரமண்டா, அப்போ கூட வந்து உங்கள் அக்கா வந்து பண்ணது தப்புன்னு தெரியலையாடா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம விஜய் இருந்துட்டு திரும்புகிறாரு பாருங்கள். யார் பக்கம் திரும்புகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி ஒரு பக்கம் திரும்புகிறாங்க. ராஜேஸ்வரி அக்கா என்ன இது, என்ன வீடியோ ஆதாரம் வச்சுட்ருக்காங்க, நீ தான் போயிட்டு வந்து அப்படின்னா வந்து ஆஃபீஸில் வந்து எங்களை வந்து ஃபோட்டோ எடுத்தியா, ஃபோட்டோ எடுத்து நீயே வந்து செக்யூரிட்டி காமிச்சு செக்யூரிட்டி கிட்டேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மல்லி காமிச்சு மல்லி கிட்டேருந்து வந்து உங்களுக்கு அமுச்சிக்கிட்டிங்களா, அதெல்லாம் வந்து பண்ணது எல்லாமே நீங்கள் தானே. அப்போ கோயிலில் நடந்தது, அதுக்கப்புறம் வந்து இந்த போலீஸ் ஸ்டேஷன் போனது எல்லாமே அப்போ வந்து நீங்கள் போட்ட பிளான் தானே. அதுவும் இல்லாமல் இந்த கனடா பிளானும் வந்து நீங்கள் போட்டது தானே. ஏன்னா வந்து கனடா பிளான் வந்து நீங்கள் போட்டு அதுக்கப்புறம் மல்லி வந்து ஸ்டேஷன் போனதும் வந்து கேன்சல் பண்ண வச்சதும் நீங்கள் தானா, அப்போது எல்லாமே வந்து நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்குறாரு. சொல்லுங்கள், இப்போ வந்துட்டு பதில் சொல்லலை, எனக்கு வந்து மண்டையே வந்து வெடிச்சிரும், முதல்ல வந்து இந்த வீட்டில் வந்து யார் யார் இருக்கணும் அப்படின்றத வந்து நான் தான் வந்து முடிவு பண்ணணும் அப்படின்னு வேறு வந்து பேசுகிறதுக்கு ஆரம்பிச்சிட்டார். டே விஜய், என்னடா நீ இப்படி பேசுகிற, நான் உன் பிறந்ததுலேருந்தே உன் கூட இருக்கேன்டா, நான்லாம் வந்து உனக்கு வந்து இப்படியெல்லாம் வந்து பண்ணணும்னு நினைப்பேனடா, அங்கே பாடுறா அந்த மூஞ்ச பாடுறா, அந்த மல்லி மூஞ்ச பாடுறா, அவள் தான்டா எல்லாமே வந்து பண்ணியிருப்பாள், அவள் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது, அவளும் அவங்க அம்மாவும் அவங்க பெரியம்மாவும் வந்து காசுக்காக என்னன்னாலே வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து தெரியலையாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து மறுபடியும் வந்து அவங்க பக்கமே வந்து திருப்பி விட்றாங்க. என்னடா வீடியோ ஆதாரம் ஃபோட்டோ எல்லாமே வந்து வச்சுட்டு இருந்தாலுமே வந்து மறுபடியும் வந்து மல்லி பக்கமே வந்து திருப்பி விட்றாங்க இந்த ராஜேஸ்வரி. அவங்களுக்கு என்ன தைரியம் இருக்கணும், என்ன மாதிரியான ஒரு நம்பிக்கை இருக்கணும், எப்படி சொன்னாலே வந்து முட்டா மூதேவி வந்து நம்ம விஜய் வந்து நம்பிடுவான், அவன் ஒரு முட்டாள், அவனை வந்து சும்மா எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணால் வந்து நம்பிடுவான் அப்படின்னு சொல்கிறதுக்காக என்னன்னாலே வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு வந்து பண்ணிகிட்ருக்காங்க நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு.
அதுவும் கரெக்டு தான். விஜய் வந்து என்ன சொன்னாலே வந்து நம்புவார். ஏன்னா வந்து அவங்க அக்கா வந்து கண்ணீர் வடித்தாலே வந்து அவருக்கு வந்து தாங்காது. ஐயோ என் அக்கா கண்ணீர் வடிக்கிறாங்க, ஐயோ என் அக்கா நடக்கிறாங்க, ஐயோ என் அக்கா படுக்கிறாங்க, ஐயோ என் அக்கா சாப்பிட்றாங்க, அப்படி அக்கா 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 அக்கான்னு சொல்லிட்டு வந்து தெரிய போகிறாரு. என்னைக்கு வந்து அது வந்து மொக்கா மொக்கா மொக்காவாக வந்து முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில, பார்க்கலாம். நம்ம ரஞ்சிதம் வந்து இருக்காங்களே, உடனே வந்து ராஜேஸ்வரி கிட்ட, ராஜுமா இந்த கிழவி பார்த்தியா இல்லாத பொல்லாதெல்லாம் வந்து நம்ம மேலே வந்து போட்டுவிட்டு இப்போ வந்து பார்த்தியா எல்லாம் வீடியோ ஆதாரம் அந்த ஆதாரம் இந்த ஆதாரம்லாம் வச்சுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதம் வேறு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாத்தையும் வந்து நான் பார்த்துக்கிறேன். எப்படியா இருந்தாலே அந்த விஜய் வந்து ஒரு முட்டாள் தான். அவன் மனசில் வந்து மல்லி வந்து கெட்டவ அப்படின்னு மட்டும் நம்ம வந்து பதிவு பண்ணிட்டோம். அதை வந்து அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணி அப்படியே அவளை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்திட்டு உனக்கு வந்து எப்படியாச்சும் வந்து நான் வந்து விஜய் வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடறேன், அது தானே உனக்கு வந்து வேணும், அதை மட்டும் நீ வந்து எதிர்பார்த்துக்கோ, வேறு எதுவும் நீ வந்து பேசிகிட்டு இருந்த உனக்கு வந்து அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களும் வந்து சொல்லிடுறாங்க. சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செக்யூரிட்டி வேறு வந்து இல்லாத பொல்லாதெல்லாம் வந்து அன்னபூர்ணி மேலே வந்து போட்டு விட்டாங்க. அன்னபூர்ணி வந்து அடுத்து வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து போய் கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்க போகிறாங்க. அது யார் மேலே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த செக்யூரிட்டி மேலேயே வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு செக்யூரிட்டி வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.